Praise the Lord. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் இனிதான நாமத்தில் உங்கள் அனைவருக்கும் என் அன்பின் வாழ்த்துக்களை சொல்லிக் கொள்கிறேன். மூன்று மாதங்களை நாம் தாண்டி விட்டோம். இந்த நான்காவது மாதத்திற்குள்ளே நம்மை கண்மணி போல் பாதுகாத்து வழிநடத்தி அழைத்து வந்தவர் ஆண்டவராகிய இயேசுதான் என்பதை உணர்ந்து உங்களோடு சேர்ந்து நானும் கர்த்தருக்கு நன்றி சொல்லுகிறேன், அவரை மகிமைப்படுத்துகிறேன். இந்த மாதத்திற்கும் கர்த்தர் நமக்கு தருகிற வாக்குத்தத்த வசனம் என்னவென்றால், நீதிமொழிகள் இருபத்தி மூன்றாவது அதிகாரம் பதினெட்டாவது வசனம். வேதம் இப்படியாக சொல்லுகிறது, நிச்சயமாகவே முடிவு உண்டு, உன் நம்பிக்கை வீண் போகாது. ஆம் பிரியமானவர்களே, நீங்கள் நம்பிக்கொண்டிருக்கிற, நீங்கள் எதிர்பார்த்து கொண்டிருக்கிற காரியங்களிலே கர்த்தர் ஒரு நல்ல முடிவை இந்த மாதத்தில் உங்களுக்கு தந்து உங்களை வழிநடத்த போகிறார். கர்த்தருடைய வார்த்தைகள் எல்லாம் ஆம் என்றும் ஆமேன் என்றும் இருக்கிறது. இந்த வார்த்தை உங்கள் வாழ்விலே நிறைவேறுகிறதை இந்த மாதத்தில் நீங்கள் பார்க்க போகிறீர்கள். நூற்றி பத்தொன்பதாம் சங்கீதத்தின் நாற்பத்தி ஒன்பதாவது வசனத்தில், கர்த்தாவே, நீர் என்னை நம்ப பண்ணின உமது வசனத்தை உமது அடியனுக்காக நினைத்தருளும் என்று சொல்லுகிறதை நாம் பார்க்க முடிகிறது. அவருடைய வார்த்தைகள் மூலமாய், அவருடைய வசனங்கள் மூலமாய், அவருடைய வாக்குத்தத்தங்கள் மூலமாய் கர்த்தர் நமக்கு நம்பிக்கை தருகிறார், நம்மை நம்ப பண்ணியிருக்கிறார். அவர் நம்ப பண்ணின ஒவ்வொரு காரியங்களும் தவறாமல் நிறைவேறும் என்பதை நீங்கள் நம்ப வேண்டும். அவைகள் தாமதமானாலும் நிச்சயமாக நிறைவேறும் என்பதை நீங்கள் உணர வேண்டும். ஆண்டவராகிய தேவன் ஆபிரகாமை பார்த்து சொன்னார், ஆபிரகாமே, நான் உன்னை ஆசீர்வதித்து உன் பெயரை பெருமைப்படுத்துவேன், நீ ஆசீர்வாதமாக இருப்பாய், உன் சந்ததியை நான் கடற்கரை மணலைப் போலவும் வானத்தின் நட்சத்திரங்களைப் போலவும் நான் பெருக பண்ணுவேன் என்றெல்லாம் ஆண்டவர் ஆபிரகாமுக்கு இந்த வார்த்தைகளை சொல்லி நம்ப பண்ணினார். ஆனால் இந்த வார்த்தைகள் நிறைவேறுவதற்கு இருபத்தைந்து ஆண்டு காலம் தாமதமானாலும் இந்த ஆபிரகாம் நிச்சயமாக ஒரு முடிவு உண்டு, நம்பிக்கை வீண் போகாது, கர்த்தர் என்னை நம்ப பண்ணின வசனத்தை அவர் நிறைவேற்றுவார் என்கிற ஒரு நம்பிக்கையோடு இருந்ததினால் இந்த நம்பிக்கை வீண் போகாத வண்ணமாய் கர்த்தர் ஒரு அருமையான ஈசாக்கை கொடுத்து சந்ததியை கொடுத்து கர்த்தர் ஆசீர்வதித்தார். அது போலவே நீங்கள் நம்புகிற காரியங்கள் ஒவ்வொன்றும் நம்பிக்கை தவறாமல் நிறைவேறும்படி கர்த்தர் உங்களுக்கு அனுகிரகம் செய்வார். ஒருவேளை உங்கள் தொழில்கள் வியாபாரங்களிலே நஷ்டங்கள், இழப்புகள், தோல்விகள் ஏற்பட்டிருந்த போதிலும் கர்த்தருடைய கிருபையினால் நாங்கள் மீண்டும் எழுந்து வருவோம் என்கிற நம்பிக்கை உங்களுக்குள் இருக்கிறதல்லவா? இந்த நம்பிக்கை வீண் போகாமல் ஒரு நல்ல முடிவை கர்த்தர் உங்களுக்கு இந்த மாதத்திலே தருவாராக. இந்த நம்பிக்கை வீண் போகாமல் ஆச்சரியமாய் அற்புதங்கள் உங்கள் வாழ்வில் நடக்கிறதை நீங்கள் பார்ப்பீர்கள். உங்கள் பிள்ளைகள் வாழ்விலே நல்ல காரியங்கள் நடப்பதற்கு தாமதமாகி கொண்டிருந்தாலும் ஏற்ற நேரத்தில் கர்த்தர் எல்லாவற்றையும் நேர்த்தியாக அழகாக செம்மையாய் செய்வார் என்ற நம்பிக்கை உங்களுக்குள் இருக்கிறதல்லவா? இந்த நம்பிக்கை வீண் போகாமல் கர்த்தர் உங்களுக்கு ஆசீர்வாதங்களை கட்டளையிடுவார்.
உங்கள் ப்ரமோஷன், சம்பள உயர்வு இவைகளுக்கு விரோதமாய் பலர் போராடினாலும், பலரால் பல கஷ்டங்கள் ஏற்பட்டிருந்தாலும், கர்த்தருடைய கிருபையினால் எனக்கு ப்ரமோஷன் கிடைக்கும், சம்பள உயர்வு கிடைக்கும் என்கிற நம்பிக்கை உங்களுக்குள் இருக்கிறதல்லவா? இந்த நம்பிக்கை வீண் போகாமல் கர்த்தர் உங்களுக்கு அற்புதம் செய்வார். நிச்சயமாக ஒரு முடிவு உண்டு. அது இந்த மாதத்தில் நீங்கள் பார்க்க போகிறீர்கள். அடுத்தடுத்து உங்கள் வாழ்வில் வந்த தோல்விகள், இழப்புகள், ஏமாற்றங்கள், பழிச்சொற்கள் மூலமாய் நீங்கள் கவலையின் மேல் கவலை அடைந்து துக்கத்திற்குள்ளே இருக்கிற போதிலும் எங்கள் துக்கத்தை கர்த்தர் சந்தோஷமாய் மாற்றுவார் என்கிற நம்பிக்கை உங்களுக்குள் இருக்கிறதல்லவா? நிச்சயமாக இந்த நம்பிக்கையின் மூலமாய் உங்கள் துக்கங்கள் சந்தோஷமாய் மாறும். நிச்சயமாக ஒரு முடிவு உண்டு. உங்கள் நம்பிக்கை வீண் போகாது. அது மட்டுமல்ல, நீங்கள் செய்யாத குற்றத்திற்காக நீங்கள் தண்டனை அனுபவித்துக் கொண்டிருக்கிறீர்களா? செய்யாத தவறுக்காக குற்றம் சாட்டப்பட்டு ஆண்டவர் எனக்கு நீதி கிடைக்கவில்லையே, எனக்கு நியாயம் செய்வதற்கு யாருமே இல்லை என்று சொல்லி கலங்கி கண்ணீர் வடித்துக் கொண்டிருக்கிறீர்களா? உங்கள் நீதியை கர்த்தர் வெளிச்சத்திற்கு கொண்டு வருவார். நீங்கள் கர்த்தரை நம்பியிருங்கள். யோசேப்பிற்கு கர்த்தர் சொப்பனத்தின் மூலமாய் வார்த்தைகளை சொல்லி நம்ப பண்ணினார். உன்னுடைய அரிக்கட்டுகள் நிமிர்ந்திருக்கிறதையும் சூரியன் சந்திரன் அவனை பணிந்து கொண்டிருக்கிறதையும் போன்று காண்பித்து கர்த்தர் யோசேப்பை உயர்த்துவேன் என்று நம்ப பண்ணினார். இந்த வார்த்தைகள் நிறைவேறுவதற்கு காலங்கள் கடந்தன. பொறாமை கொண்ட சகோதரர்கள் வனாந்தர குழியிலே தூக்கி போட்டார்கள். அடிமையாக விற்கப்பட்டான். போத்திபாரின் வீட்டிலே செய்யாத குற்றத்திற்காக தன்னை அனுபவிக்கும்படி சிறைச்சாலைக்குள்ளே தள்ளப்பட்டான். சிறைச்சாலையிலே இவனுக்கு நீதி சொல்வதற்கு யாரும் இல்லை, நியாயம் விசாரிப்பதற்கு யாரும் இல்லை. யாரும் இல்லாத போதிலும் கர்த்தர் அவனோடு கூட இருந்து ஏற்ற நேரத்திலே நீதி செய்தார், நியாயம் விசாரித்தார். நீதிபரராகிய ஆண்டவர் யோசேப்பிற்கு நீதி செய்தது நிமித்தமாக ஏற்ற நேரம் வந்த போது பார்வோனின் அரண்மனையிலே சிங்காசனத்திற்கு உயர்த்தப்பட்டான். அதே போல நீங்கள் செய்யாத தவறுக்காக குற்றம் சாட்டப்பட்டு, ஆண்டவரே எனக்கு நீதி செய்ய யாரும் இல்லையே, எனக்கு நீதி செய்ய யாரும் இல்லையே ஆண்டவரே என்று சொல்லி, நீர்தான் எனக்கு நீதி செய்ய வேண்டும், நீர்தான் என்னை காப்பாற்ற வேண்டும் என்கிற நம்பிக்கையோடு இருந்து கொண்டிருக்கிறீர்களா? உங்கள் நம்பிக்கை வீண் போகாதபடி உங்கள் நீதியை கர்த்தர் வெளிச்சத்திற்கு கொண்டு வந்து உங்கள் தலையை நிமிர பண்ணுவார். இந்த வார்த்தையை நீங்கள் விசுவாசியுங்கள். அது மட்டுமல்ல, நிச்சயமாக ஒரு முடிவு உண்டு. உங்கள் நம்பிக்கை வீண் போவதில்லை. நீங்கள் எந்தெந்த காரியத்தில் நம்பிக்கையோடு தேவனை சார்ந்திருக்கிறீர்களோ, எந்தெந்த காரியத்தில் நம்பிக்கையோடு ஆண்டவரை விசுவாசித்துக் கொண்டிருக்கிறீர்களோ, ஒவ்வொரு காரியங்களிலும் நீங்கள் இந்த மாதத்திலே வெற்றியை பெற்றுக்கொள்ளப் போகிறீர்கள். அது எதுவாக இருந்தாலும், எந்த துறை சார்ந்ததாக இருந்தாலும், நீங்கள் நம்பிக்கையோடு காத்திருந்தால் கர்த்தர் உங்களுக்கு வெற்றியை தருவார். நான் உங்களுக்காக ஜெபம் பண்ண போகிறேன். பரலோகத்தின் பிதாவே, இந்த செய்தியை கேட்டுக்கொண்டிருக்கிற உம்முடைய பிள்ளைகள் ஒவ்வொருவருக்காகவும் நாங்கள் ஜெபிக்கிறோம் அப்பா.
ஆண்டவரே, நிச்சயமாக முடிவு உண்டு, உன் நம்பிக்கை வீண் போகாது என்று இந்த வார்த்தையின் வழியாய் எங்களோடு நீர் பேசினதற்காக உமக்கு ஸ்தோத்திரம் ஆண்டவரே. உம்முடைய பிள்ளைகள் உம்மேல் வைத்திருக்கிற நம்பிக்கையின் மூலமாய் எந்தெந்த காரியத்திற்காக எந்தெந்த ஆசீர்வாதங்களுக்காக காத்து கொண்டிருக்கிறார்களோ எல்லா காரியங்களும் எல்லா நன்மைகளும் நிறைவாக இந்த மாதத்தில் இவர்கள் வாழ்விலே வந்து சேரட்டும் என்று நாங்கள் ஜெபிக்கிறோம் அப்பா. தடைகளை உடைத்தெறிகிற தேவன் இவர்களுக்கு முன்பதாக செல்வீராக. நீர் இவர்களை நம்ப பண்ணின வசனத்தை இவர்களுக்காக நீர் நினைத்தருளி இவர்கள் நம்பிக்கை வீண் போகாதபடி நிச்சயமாகவே ஒரு முடிவை இவர்களுக்கு கொடுத்து நீர்தாமே இந்த மாதம் முழுவதுமாய் இவர்களை வழிநடத்தப் போகிறதற்காய் உமக்கு ஸ்தோத்திரம் ஆண்டவரே. இந்த மாதத்தில் இவர்கள் செய்கிற ஒவ்வொரு செயல்களையும் கர்த்தர் செம்மைப்படுத்துவீராக. ஆசீர்வாதங்கள் பின்தொடரட்டும். இந்த மாதம் முழுவதுமாக இவர்களுக்கு இனிதாக அமையட்டும் என்று சொல்லி பிதா, குமாரன், பரிசுத்தாவி நாமத்தில் இவர்களை வாழ்த்துகிறோம், ஆசீர்வதிக்கிறோம். இந்த ஆசீர்வாதம் இவர்கள் மேல் தங்குவதாக, இவர்கள் சிரசின் மேல் இருப்பதாக. நீரே இவர்களை தாங்கும், வழி நடத்தும், கிருபை தாரும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமேன், ஆமேன். God bless you. ஆண்டவர் உங்களை ஆசீர்வதிப்பார்.